சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Gaza மீது Israel மீண்டும் தாக்குதல், 29 பாலஸ்தீனர்கள் பலி, சுற்றி வளைத்து ட்ரோன் தாக்குதல், காசாவுக்கான உதவி பொருட்களுடன் நெருப்பு கோளமான கப்பல், Hamas ஐ தங்கள் பிரதேசத்தில் இருந்து செயல்பட வேண்டாம் என்று லெபனான் அரசாங்கம் எச்சரிக்கை, அமெரிக்க ஈரான் ஒப்பந்தத்திற்கான Israel இன் 5 நிபந்தனைகளை அறிவிக்க வலியுறுத்தும் நெதன்யாகு, ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை தாமதப்படுத்தப்படுவதற்கான காரணங்கள் குறித்து ஊடகங்கள் வெளியிட்ட தகவல், அமெரிக்காவின் பொருளாதார தடைகளை கண்டிக்கும் ஈரான், 2 அணு ஆயுத சக்திகள் மோதிக்கொள்வது கவலையளிக்கிறது அமெரிக்க துணை ஜனாதிபதி கருத்து போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
Gaza வில் Israel நடத்திய விமான தாக்குதல்களில் 29 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மத்திய Gaza வில் உள்ள புரைச் அகதிகள் முகாமில் உள்ள வீடொன்றின் மீது Israel நடத்திய வான்வழி தாக்குதலில் 9 பேரும், வடக்கு நகரமான பெய்ட்லாகியாவில் உள்ள அல் மஸ்ரி குடும்ப வீட்டை குறிவைத்து நடத்தப்பட்ட மாபெரும் தாக்குதலில் மேலும் 6 பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல Gaza நகரில் ஒரு சமூக சமையலறையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் Gaza பகுதி முழுவதும் மற்ற இடங்களிலும் இதேபோன்று நடந்த தாக்குதல்களில் 8 பேர் கொல்லப்பட்டதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் முறிந்த பிறகு Gaza மீது Israel மீண்டும் நடத்திய தாக்குதல்களில் இதுவரை 2326 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இத்துடன் Gaza வில் Israel ராணுவம் சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு மேல் நடத்தி வருகின்ற தாக்குதலில் பலியானோரின் எண்ணிக்கை 52,418 உயர்ந்திருக்கிறது என்று Hamas சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Gaza மக்களுக்கான உதவி பொருட்களுடன் பயணப்பட்ட கப்பல் ஒன்று மால்டா கடற்பகுதியில் ட்ரோன்களால் தாக்கப்பட்ட நிலையில் நெருப்பு கோளமாக மாறியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடலில் மூழ்கும் கட்டத்தில் இருக்கும் அந்த கப்பலில் 10 மணி நேரத்திற்கு மேலாக 30 பேர் கொண்ட குழு ஒன்று உயிருக்கு போராடி வருவதாக SOS அழைப்பு விடுத்துள்ளது. FFC என்ற சர்வதேச தொண்டு நிறுவனம் ஒன்று தங்களின் கப்பல் சர்வதேச கடல் பகுதியில் தாக்குதலுக்கு இலக்கானதாக உறுதி செய்திருக்கிறது. வெளியான தகவல்களின் அடிப்படையில் ட்ரோன்களால் சுற்றி வளைத்து தாக்கப்பட்டதில் அந்த கப்பல் நெருப்பு கோளமாக மாறியிருக்கிறது. Gaza மக்களுக்கான உதவி பொருட்கள் மட்டுமே அந்த கப்பலில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மனித உரிமை ஆர்வலர் கிரேட்டா துன்பெர்க் மால்டாவில் இருக்கின்றார். அவர் கப்பலில் ஏறியிருக்க வாய்ப்புள்ளதாக FFC குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் பலமுறை SOS அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையிலும் இதுவரை எந்த நாடும் உதவ முன்வரவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கப்பலின் முன்பாகம் தாக்கப்பட்டுள்ள நிலையில் தாக்குதலை முன்னெடுத்தவர்கள் யார் என்பதில் இதுவரை உறுதியான தகவல் இல்லை என்றே கூறப்படுகிறது. எங்கள் கப்பல் தற்போது மால்டா கடற்பகுதியிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சர்வதேச நீரில் இருக்கிறது. மேலும் 2 முறை ட்ரோன் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கிறது என்றும் FFC தரப்பு தகவல் வெளியிட்டிருக்கிறது. கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கும் கப்பலில் தற்போது 30 சர்வதேச மனித உரிமை ஆர்வலர்கள் இருக்கிறார்கள் என்றும் சர்வதேச கடல்சார் திட்டத்தின் கீழ் மால்டா அதன் எல்லையில் உள்ள ஒரு சிவிலியன் கப்பலின் பாதுகாப்பை உறுதி செய்து செயல்பட வேண்டிய கடமையை கொண்டிருக்கிறது என்றும் அந்த கப்பலில் உள்ள ஆர்வலர்கள் குழு தெரிவித்திருக்கிறது. இதனிடையே கப்பலின் ஜெனரேட்டரை வேண்டுமென்றே குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதனால் பணியாளர்களுக்கு மின்சாரம் இல்லாமல் போய்விட்டது என்றும் கப்பல் மூழ்கும் அபாயத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மீட்பு முயற்சிகள் குறித்த பதில் அல்லது இதுவரை எந்த நாடும் முன்வராதது சர்வதேச வழக்கு சட்டத்தை மீறுவதாகும் என்றும் இந்த விவகாரத்தில் Israel உக்கு பங்கிருக்கலாம் என்ற சந்தேகத்தை வெளிப்படுத்தி இருக்கின்ற ஆர்வலர்கள் குழு இஸ்ரேலிய தூதர்கள் அழைக்கப்பட்டு சர்வதேச சட்டமீறல்களுக்கு பதிலளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்திருக்கின்றனர். இவற்றுக்கிடையே நாட்டின் பாதுகாப்பு அல்லது இறையாண்மையை சமரசம் செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று Palestine போராளி குழுவான Hamas ஐ லெபனான் எச்சரித்திருப்பதாக பெய்ரூட்டின் உச்ச பாதுகாப்பு கவுன்சில் வெள்ளிக்கிழமை தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆண்டு Israel உக்கும் Hamas இன் கூட்டாளியான லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே நடந்த போரை அடுத்து லெபனான் அரசின் கட்டுப்பாட்டிற்கு வெளியே உள்ள ஆயுத குழுக்களை நிராயுத பாணியாக்குவதற்கு அதிகரித்து வருகின்ற அமெரிக்க அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகின்ற நிலையில் இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. 2024 நவம்பரில் அந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வந்த போர் நிறுத்தம் லெபனானில் உள்ள அனைத்து ஆயுத குழுக்களையும் நிராயுத பாணியாக்கவும் அங்கீகரிக்கப்படாத ராணுவ உள்கட்டமைப்பை அகற்றவும் அழைப்பு விடுத்தது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய உச்ச பாதுகாப்பு கவுன்சில் பொதுச் செயலாளர் முகமது அல் முஸ்தபா, லெபனான் தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்ள லெபனான் பிரதேசத்தை பயன்படுத்துவதற்கு எதிராக Hamas அமைப்பை எச்சரிக்கிறோம் என்று தெரிவித்திருந்தார். லெபனானில் Hamas நீண்ட காலமாக ஒரு இருப்பை கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள முகாம்களில் லட்சக்கணக்கான நீண்டகால Palestine அகதிகள் மற்றும் அவர்களின் சந்ததியினரை தங்க வைக்கிறது. அங்கு லெபனான் பாதுகாப்பு படைகள் நீண்ட காலமாக வரையறுக்கப்பட்ட அதிகாரத்தை மட்டுமே கொண்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு Israel இன் 5 தேவையான அடிப்படை நிபந்தனைகள் என்ன என்பதை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஜாயர் லாபிட் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வலியுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் யுரேனியம் செறிவூட்டல் முற்றிலும் இல்லை, ஈரானிலிருந்து அனைத்து செறிவூட்டப்பட்ட பொருட்களையும் அகற்றுதல், மையவிலக்குகளை அளித்தல், பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை பிரித்தல் மற்றும் நெருக்கமான மற்றும் கட்டுப்பாடற்ற மேற்பார்வை ஆகியவை லாபிட் பட்டியலில் இஸ்ரேலிய நிபந்தனைகளாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றன.
இதேவேளை சனிக்கிழமை நடைபெற இருந்த ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையான பேச்சுவார்த்தை ஒத்திவைக்கப்பட்டதற்கான காரணங்கள் குறித்து ஈரானிய வட்டாரங்கள் லெபனான் அல் மயாதீனிடம் விளக்கியிருக்கின்றன. ரோமில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நான்காவது சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகள் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக ஈரானிய வட்டாரங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக அமெரிக்க அரசாங்கம் எடுத்த முரண்பாடான நிலைப்பாடுகள் காரணமாக இந்த பேச்சுவார்த்தைகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்திருக்கின்றன. பேச்சுவார்த்தைகளின் பொதுவான கட்டமைப்பை மாற்ற அமெரிக்கா முயற்சிப்பதாக அவர்கள் கூறினார்கள். முதல் சுற்று பேச்சுவார்த்தைகளில் அணுசக்தி பிரச்சினைக்கு பொருத்தமற்ற பிரச்சினைகளை எழுப்ப வேண்டாம் என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட போதிலும் இது நிகழ்ந்திருக்கிறது. அமெரிக்காவின் எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் ஈரான் எதிர்கொள்ள முடியும், மேலும் அதன் அனைத்து தளங்களும் ஈரானின் விருப்பத்திற்கு உட்பட்டவை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் அமெரிக்கா இடையே சனிக்கிழமை, அதாவது இன்று நடைபெற இருந்த மறைமுக பேச்சுவார்த்தை ஓமானி மத்தியஸ்தர்களின் ஆலோசனையின் பேரில் ஒத்திவைக்கப்பட்டதாக ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் முன்னதாக தெரிவித்திருந்தார். மேலும் புதிய தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இதேவேளை சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா சாசனத்தை அப்பட்டமாக மீறுகின்ற அச்சுறுத்தல் அடிப்படையிலான அணுகுமுறைகளை ஈரான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அமைதியான அணுசக்தி தொழில்நுட்பத்திற்கான நாட்டின் சட்டபூர்வமான உரிமைகள் மற்றும் கொடூரமான தடைகளை முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகியவற்றின் அடிப்படையில் ஈரானின் பேச்சுவார்த்தை குழு 3 சுற்று உரையாடல்களையும் ஒரு தெளிவான கட்டமைப்பிற்குள் நடத்தியது. சமமான மற்றும் நீடித்த புரிதலை அடைவதற்கான ஈரானிய நாட்டின் உரிமைகளை உறுதியாக முன்னேற்றியது என்றும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ராஜதந்திர தீர்வுகளுக்கான தனது அர்ப்பணிப்பையும் பேச்சுவார்த்தைகளை தொடர விரும்புவதை வலியுறுத்தும் அதே வேளையில் ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்திற்கு முரணான ஈரானின் மூலோபாய நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் ஈரானியர்களின் மனித உரிமைகளை மீறுகின்ற கட்டாய அணுகுமுறைகளை ஈரான் நிராகரிக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஈரான் தனது வர்த்தக மற்றும் பொருளாதார பங்காளிகள் மீது சட்டவிரோத தடைகள் மற்றும் அழுத்தத்தை தொடர்ந்து சுமத்துவதை கடுமையாக கண்டிக்கிறது. இது அமெரிக்காவின் ராஜதந்திர நடவடிக்கைகளில் ஈரானின் ஆழ்ந்த அவநம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த சந்தேகத்திற்கு மேலும் சான்றாக அமைகிறது. சர்வதேச சட்டத்தில் வேரூன்றிய ஈரானின் நியாயமான மற்றும் சட்டபூர்வமான நிலைப்பாட்டை இதுபோன்ற தொடர்ச்சியான சட்டவிரோத நடவடிக்கைகள் மாற்ற முடியாது என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சந்தேகத்திற்கு இடமின்றி இந்த தோல்வியுற்ற அணுகுமுறைகளை மீண்டும் செய்வது முன்பு இருந்த அதே விலை உயர்ந்த தோல்விகளுக்கு மட்டுமே வழிவகுக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இறுதியாக காஷ்மீரின் பகல்காம் சுற்றுலா தலத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்ட சம்பவம் இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக இருந்தது. இத்தகைய கொடுஞ்செயலில் ஈடுபட்டது தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான லக்சர் இ தொய்பாவின் கிளை அமைப்பான DRF என்பது தெரியவந்தது. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கிறது என்று இந்தியா குற்றம் சாட்டி வருகிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலால் இந்தியா பாகிஸ்தான் உறவில் பதட்டம் அதிகரித்திருக்கிறது. இதன் எதிரொலியாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாகவும் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் நாட்டவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் மத்திய அரசு அதிரடியாக அறிவித்தது. இதேபோல் பாகிஸ்தான் அரசு தனது வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டதாகவும் சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாகவும் அடாவடி அறிவிப்புகளை வெளியிட்டது. மேலும் இரு நாட்டு அரசுகளும் தங்கள் ராணுவ படைகளை தயார் நிலையில் வைத்திருக்கின்றன. இந்த சூழலில் இரண்டு அணு ஆயுத சக்திகளுக்கிடையே மோதல் ஏற்படுவது கவலையளிப்பதாக அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிராந்திய மோதலுக்கு வழிவகுக்காத வகையில் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக இரண்டு அணு ஆயுத சக்திகளுக்கு இடையே மோதல் ஏற்படுவது மிகவும் கவலை அளிக்கிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அரசுகளுடன் நாங்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறோம். அதோடு தங்கள் பிரதேசத்தில் செயல்படும் பயங்கரவாதிகள் வேட்டையாடப்படுவதை உறுதி செய்ய இந்தியாவுடன் பாகிஸ்தான் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.